நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம வறுத்தரைச்ச சேப்பங்கிழங்கு போட்டு வறுத்தரைச்ச குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னெல்லாம் வேணும்னு இப்போ நான் சொல்கிறேன். எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை அடிக்கடி பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும் இந்த நீங்கள் இந்த வீடியோ. இப்போ இது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையானது உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், மிளகா ஒரு அஞ்சாறு, அப்புறம் தனியா ஒரு ஸ்பூன், அப்புறம் வெந்தயம், மிளகு, ஜீரகம் எல்லாம் ஒரு முக்கால் முக்கால் ஸ்பூன் எடுத்துகிட்டா போதும். அதெல்லாம் வறுத்துக்கிறதுக்கு தனியாக வச்சுக்கணும். அப்புறம் சேப்பங்கிழங்கு வேக வச்சு உரித்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து வச்சுக்கணும். தேங்காய் கொஞ்சம் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் போதும். இது எல்லாத்தையும் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த பருப்பெல்லாம் முதல்ல செவக்க வறுத்துக்கணும். அப்புறம் இந்த பருப்பெல்லாம் நல்லா செவக்க வறு வறுத்தப்பட் வறுப்பட்ட அப்புறம் கொஞ்சம் போகிற பெருங்காயம் அதில் பொடி போட்டுண்டு, அப்புறம் அந்த தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காவையும் கடைசியாக போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் வறுத்து எடுத்துட்டு மிக்சியில் போட்டு இது கொஞ்சம் நர நரன்னு பொடி பண்ணி தனியாக வச்சுக்கணும். இப்போ ரொம்ப கருகாமல் கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க போகிறோம். இப்போ இது வறுபட்ட அப்புறம் தான் அந்த தேங்காவை போடணும். அதுக்கு முன்னாடி பெருங்காயமும் போட்டு இதெல்லாம் வறுத்து எடுத்து வச்சுன்ட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்பு பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ இதோட நீங்கள் தேங்காவை ஆட் பண்ணணும். இது வறுபட்ட அப்புறம் இப்போ செவந்தாச்சு. இப்போ தேங்காய் போடுறேன். இதையும் சேர்த்து கொஞ்சம் வறுப்படணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப செவக்க வேண்டாம் தேங்காய், பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தா போதும். அதுக்கப்புறமா இதை கொஞ்சம் மிக்சியில் போட்டு நம்ம பொடிச்சு வச்சுக்கணும். அந்த பொடி ரொம்ப நைஸாக பொடிச்சிடக்கூடாது, கொஞ்சம் நர நரன்னு பொடிக்கணும். இப்போது அதை எடுத்த அப்புறம் அதே பாத்திரத்தில் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. அதோடு கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கணும். இந்த கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரும். கடுகும் வெடித்த அப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்கிற அந்த சேப்பங்கிழங்கு அதில் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கணும். சேப்பங்கிழங்கு பெருசாக இருந்ததுன்னா அதை பாதியாக கட் பண்ணிக்கலாம். அந்த சேப்பங்கிழங்கு அதில் போட்டு கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்பூனில், டேபிள் ஸ்பூனில் வேண்டாம், ஒரு சின்ன டீஸ்பூன் விட கம்மியாக ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் மஞ்சள் பொடி அதில் போட்டுக்கலாம். அதில் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து வச்ச புளியை நல்லா கரைச்சி அதில் விட்டுக்கணும். ஒரு ரெண்டு டம்ளர் ஜலம் விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. அதில் விட்டு அதை நல்லா கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு அது கொதிக்கணும். ஏன்னா ஏற்கனவே சேப்பங்கிழங்கு வெந்ததுனால அது ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சா போதும். அதுக்கப்புறமா நம்ம பொடிச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா உதுத்துக்கணும். இந்த பொடியை இந்த அளவுக்கு தான் அதை பொடிச்சுக்கணும். அதில் கட்டி கட்டியாக இருந்ததுன்னா அதெல்லாம் உதுத்துக்கணும். அதுக்கப்புறமா அந்த புளிஜலம் நல்லா கொதித்த அப்புறம் அதை அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணணும். அப்படியே மொத்தமாக போட்டுட்டா கட்டி தட்டிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அது கொதிக்கச்சியே அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி போட்டு கலரிண்டே வரணும். ஒரே மொத்தமாக போட்டுட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே தூவினா மாதிரி போடுங்க. போட்டு அப்பப்போ இடையில இடையில கலரி விடுங்க. அப்போ தான் அது கட்டி தட்டிக்காமல் இருக்கும். அது நல்லா கலரி விட்டுட்டு இந்த பொடி மொத்தமும் போட்ட அப்புறம் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். கடைசியில் இதெல்லாம் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கட்டி ஆகிடுச்சுன்னா இன்னும் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இந்த மொத்தம் இதை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டம்ளர் குழம்பு பண்ணலாம் இதில் இந்த குவான்டிட்டிக்கு. இதை நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ கட்டி ஆகிட்டு வருது பார்த்துங்க. அந்த பொடி போட்ட அப்புறம் அது கொஞ்சம் கட்டி ஆகிடும். இப்போ அதை கொஞ்சம் டைல்யூட் பண்ணிக்கிறதுக்கு தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இந்த குழம்பு வரும். இதை நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். பொடிச்ச வெல்லம் கொஞ்சம் இதுக்கு மேலேயே தூவிக்கலாம். வெல்லம் போட்ட அப்புறமா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ இது கொதிச்சுட்டுருக்கு. இப்போ வெல்லம் போடுறேன். இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் மூடி வச்சுட்டா சீக்கிரம் கொதிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அந்த மூடியை திறந்து பார்த்தோம்னா அது கொதிச்சுன்னு இருக்கும். அந்த இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இப்போ எடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜலமாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக வரும். அந்த குழம்பு விட்டு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப மணமாக இருக்கும். அந்த சேப்பங்கிழங்கு போட்டு இந்த வறுத்தரைச்ச குழம்பு பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட பருப்பு தொகையல் சாப்பிட்லாம். பருப்பு தொகையல் அரைச்சா இதுக்கு மேட்சாக ரொம்ப நல்லாயிருக்கும் காம்பினேஷன். இது எல்லோரும் பண்ணி பாருங்கோ. நமஸ்காரம்.